Hello friends, welcome to Banu's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் முருங்கைக்காய் சூப் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமானது. இந்த சூப் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு வெங்காயம் சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நாலஞ்சு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நான் வந்து சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்துச்சுன்னா மீடியம் சைஸில் ரெண்டு போட்டுக்கோங்க. இது போல் நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு இதுக்கு ஐம்பது கிராம் அளவுக்கு பருப்பு வேக வச்சுருக்கேன். அந்த பருப்பை வந்து இதில் வந்து இந்த டைமில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். பருப்பு வேக வைக்கும்போது மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்தா போதும். மீடியம் ஃப்ளேமில் நாலு விசில் அஞ்சு விசில் வச்சு நல்லா பருப்பை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்க இந்த வெங்காயத்தில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா இது போல் கொதிக்க விடுங்க. இந்த டைமில் உப்பு சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் போல் மிளகுத்தூளும் சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூள் நம்ம சேர்க்கும்போது அந்த பருப்போட அந்த வாய்வுத்தன்மையை வந்து குறைச்சி கொடுக்கும். பெருங்காயம் சேர்க்க வேண்டாம், அதுக்கு பதில் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு இது கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் இது நம்ம ஆற வைக்கிறோம். வேறு ஒரு பேனில் மாற்றிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இந்த இதே பேனில் மறுபடியும் கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு முருங்கைக்காய் ஒரு நீளமான முருங்கைக்காவை கட் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு இப்போ இதில் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிடுங்க. நான் ஒரு முருங்கைக்காய் சேர்த்துருக்கேன். இது வந்து ரெண்டு பேர் சாப்பிட்லாம். இந்த சூப் வந்து ரெண்டு பேர் குடிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா குடிக்கிற கன்சிஸ்டன்சியில் நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ இது போல் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு இதில் இப்போது நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். பருப்பு வெந்த அந்த தண்ணியை நான் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அதை இந்த டைமில் சேர்த்துட்டு முருங்கைக்காவை நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போது தண்ணி குறைஞ்சிச்சின்னா மறுபடியும் கொஞ்சம் போல் தண்ணியும் சேர்த்து வேக வைங்க. இந்த டைமில் இதுக்கு தேவையான முருங்கைக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சம் போல் மிளகுத்தூள் இதுலேயும் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு இதை நல்லா வேக வச்சுக்கலாம். இது வேகிறதுக்கு நம்ம ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். மூடியை திறந்து இப்போ பார்ப்போம். இப்போது ரெண்டு நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஆனால் இன்னும் கூட நல்லா வேகணும். அதனால நம்ம அதை வேகிறதுக்கு நல்லா டைம் கொடுத்துடலாம். மறுபடியும் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மறுபடியும் பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சு. நம்ம நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணிவிட்டு கொதிக்க வச்சுக்கலாம். வேகாட்டி இன்னும் கூட நம்ம ரெண்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது இப்போ நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நான் என்னென்னா இந்த நம்ம வேக வச்சுருக்க அந்த பருப்பை மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டேன். நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க.
அரைச்சிட்டு இதை இந்த டைமில் இந்த முருங்கைக்காவோடு சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சா? இப்போது இதை நல்லா கலரி விட்டுட்டு கொதிக்க வைக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. இதில் நம்ம தண்ணியோட அளவு பார்த்துக்கணும். சூப் கன்சிஸ்டன்சிக்கு நம்ம இந்த சூப்பு ரெடி பண்ணோம்ல, அப்போ தண்ணி வந்து பார்த்து நம்ம கரெக்டாக சேர்த்துக்கணும். ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. சூப்பு மாதிரி இருக்கணும்னா கொஞ்சம் நம்ம தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு தேவையான தண்ணியும் சேர்த்துட்டு இப்போ மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சிட்டிங்கன்னா கரெக்டான பதம் வந்து நமக்கு கிடச்சிரும். இப்போ பாருங்கள், அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ பாருங்கள், செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்போட கன்சிஸ்டன்சி பர்ஃபெக்டாக வந்திருக்கு. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான சூப் ரெடி. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது நம்ம ஸ்கின்னுக்கு நல்லது, நம்ம உடம்புக்கு நல்லது. ரத்த சோகை இருக்கிறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி குட்டி பசங்களுக்கு மறக்காமல் செஞ்சு கொடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். Bye, thank you, thanks for வாட்சிங்.